உடம்புல சாமி இறங்குதா? நான் சொல்கிற விஷயங்களை மனசில் வைங்க. என்னுடைய தனிப்பட்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு சில விஷயங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட உரிமையோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உடம்புல சாமி இறங்குது, சாமிக்கு நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும் அப்படிங்கிறது இயல்பு. ஆனால் உடம்புல சாமி இறங்குச்சு அப்படின்னா, இது மாதிரி நாம் இருந்தோம் அப்படின்னா இந்த உடலும் காயப்படும், உள்ளமும் காயப்படும். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவில் சாமி ஆடுற பெருமக்களுக்கு, பெரியோர்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, உடம்புல சாமி இறங்குதே, உடம்புல சாமி இறங்கிட்டா எல்லாமே சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும், நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும், சக்தி கிடைக்கும், மாலை கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும் அப்படின்னு நாம் ஆசைப்பட்டோம் அப்படின்னா அது தவறு, முற்றிலும் தவறு. உடம்புல சாமி இறங்குச்சு அப்படின்னா இந்த உடல், இந்த உள்ளம் நமக்கு சொந்தமானது அல்ல. இந்த உடல், இந்த உள்ளம் பொதுவானதா மாறிடும், எல்லாருக்கும் பொதுவானதா மாறிடும். அப்ப எல்லாருக்கும் பொதுவானதா மாறும்போது உடம்புல இருக்கிற அந்த சாமி நம்மளை அந்த நடைமுறைப்படுத்தும் போது நாம ஒரு சில பேருக்கு நல்லவங்களாகவும் தெரிவோம், நாம ஒரு சில பேருக்கு எதிரிகளாகவும் தெரிவோம், நாம ஒரு சில பேரால அன்பால அரவணைக்கப்படுவோம், ஆனா ஒரு சில பேரால கண்ணீரால வேதனைப்படவும் செய்வோம். சரி, இன்னைக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்? இப்ப அன்பர்கள் இருப்பீங்க, எவ்வளவோ பேர் சாமி உங்க உடம்புல இறங்கும், நீங்க சாமி ஆடுவீங்க. ஆனா இது போன்ற ஒரு சில மன கஷ்டமான விஷயங்கள், கண்ணீர் வேதனை வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். சரி, உங்க மேல சாமி வருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? சகிச்சு கொள்ள பழகிக்கிறணும். என்னப்பா எதை சகிச்சுக்கிறது, எதை சகிக்கணும், ஏன் சகிக்கணும்? உண்மையான சாமி சகிக்குமா? அப்புறம் நம்ம சாமி ஆடுற உடல் எப்படி சகிச்சு கொள்ள முடியுமா? நல்லதை சகிக்கலாமப்பா, கெட்டதை சகிக்க முடியுமா அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனால் வேற வழி இல்லை, எல்லாத்தையும் சகித்து கொள்ளும் தன்மையை நீங்க வளர்த்துக்கிறணும். சரி, அப்படி சகித்து கொள்ளலைன்னா என்ன நடக்கும்? சகித்து கொள்ளலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, சாமி போல நீங்க நின்னீங்க, எதையுமே சகித்து கொள்ளாம உண்மையா நீதியா நேர்மையா இருந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கும் எல்லோராலும் நிராகரிக்கப்படுவீங்க. ஏன்னா காலம் கலிகாலங்க, கலிகாலம். யாரு நேர்மையா வணங்காம உண்மையும் நீதியும் சத்தியமுமா இருக்கிற அந்த சாமியாடிகள் உடல்ல வர்ற சாமியை மதிச்சு நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நாளும் நிக்கணும், இந்த தலை வணங்கணும்னு நீங்க நினைக்கிற அந்த பெருமக்கள் இது போன்று சகித்து கொள்ள முடியல அப்படின்னா, கெட்டதை ஏற்க முடியல அப்படின்னா எல்லாராலும் நீங்கள் நிராகரிக்கப்படுவீங்க. உறவுகள், அங்காளி பங்காளிகள், கட்டிய மனைவி, பெற்ற தாய், பெற்ற பிள்ளை என்று எல்லாராலும் வெறுக்கப்படுவீங்க. என்னங்க சாமியை சுமந்துக்கிட்டு நம்ம என்னங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க, அப்புறம் எப்படிங்க, அப்புறம் சாமி உடல்ல இருக்கிற சாமிக்கு என்னங்க? ஒரு சில நேரம் நம்ம எல்லாம் வேகமா கோவப்படுவோம், பயங்கரமா ஆக்ரோசப்படுவோம். என்னையா சாமி, நல்லது செய்யறவங்களுக்கு காலமே இல்லையா, இந்த சாமி இருக்கா இல்ல கண்ணை கட்டி கிடக்கா அப்படின்னு சாமி மேல ரொம்ப கோவப்படுவான். எதிர்பார்ப்போம், இது இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். நம்ம சாமி சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும்னு எதிர்பார்ப்போனா அது நடக்காது. ஏன், எதுக்கு? சரி, அதை நான் பின்னாடி சொல்றேன். சரி, சகிச்சு கொள்ளணும், சகிச்சுக்கிறணும், இது ஒண்ணு இல்லையா? எல்லாத்தையும் எல்லாராலும் நிராகரிக்கப்பட்டு தனியா இருக்க பழகிக்கிறணும். சரி, இது ஒண்ணு. இன்னொன்று என்ன தெரியுமா? நீங்க செய்யற நல்லது இருக்கு பாருங்க, இந்த செயல் நம்ம சாமியாடியா இந்த உடம்புல இருக்கிற சாமி நமக்கு இந்த யுக்திகளை கொடுக்குது, இந்த செயல்களை செய்ய சொல்லுது, இது 4 பேருக்கு நல்லதா அமையும் அப்படின்னு நீங்க அதை செஞ்சாலும் எந்த 4 பேருக்கு நல்லதா அமையும்னு சொல்றீங்களோ அந்த 4 பேருமேவா இது என்ன, இது எதுக்கு, இது தேவையா, இது யாரு கேட்டா அப்படின்னு நம்மளை திருப்பி சொற்களை கற்களாக எரியிற காலமும் வரும். இல்லையேங்க, எங்க இடத்துலலாம் அப்படி இல்லையே. எல்லாரையும் நான் சொல்ல வரல, எல்லாரையும் உண்மையா சத்தியமா தெய்வ நிலையறிஞ்சு சாமியாடிய தெய்வமா மதிக்கிற பெருமக்க எல்லாராலையும் போற்றப்படக்கூடியவங்க. சாமி நிலை தெரியாம, சாமியாடிகளோட மதிப்பு தெரியாம, அவர்கள் எந்த அளவு உண்மையா நேர்மையா இருக்காங்க அப்படின்னு தெரியாத அந்த 4 பேர் அந்த மக்கள் இருக்காங்கல்ல, யாருக்காக செஞ்சீங்களோ அவங்க ஏன் செஞ்ச அப்படின்னு எதிர்த்து கேள்வி கேட்பாங்க.
அதை நீங்க அந்த மனசை நீங்க அந்த இடத்துல பக்குவப்படுத்திக்கிறணும். எது செஞ்சாலும் என்ன நடந்தாலும் எப்பேற்பட்ட போற்றுனாலும் தூற்றுனாலும் அதுக்கு நாம தயாராகிக்கிறணும். பொதுவா ஏன் சாமி ஆடிகளுக்கு இவ்வளவு ஒரு சில வேதனையான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னா, நேரா இருப்பாங்க, நேரா இருப்பாங்க, எதுக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய குணம் அல்ல, அவர்களுடைய இயல்பு அல்ல, அவர்கள் மேல் வர்ற சாமியோட குணமா இருக்கும், அந்த சாமியோட இயல்பா இருக்கும். எதுக்கும் வளையாத, உண்மையா நில்லு, நீதியா நில்லு, சத்தியமா நில்லு. அதனால அவங்க அப்படி இருப்பாங்க. ஆனா சாமிக்கு அவங்களுக்கு செல்ல புள்ளதான் காலத்துக்கும். ஆனா யதார்த்தமான வாழ்க்கையில சொற்களை கற்களாக காயப்படும் நிலையும் வரும். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, மலை போல நம்புவீங்க பார்த்தீங்களா, எங்க பங்காளியை இப்படி தாப்பா அறியாம தெரியாம புரியாம சொல் பேச்ச கேட்டு இப்படி இருக்காங்க, இப்ப இல்லாட்டினாலும் இந்த தலைமுறை இல்லாட்டினாலும் ஒரு தலைமுறை அதை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நீங்க நினைப்புற நினப்பு இருக்குல்ல, ஒரு தலைமுறைக்கு பதிலாக 3 தலைமுறை கூட ஆகும். நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க திருந்தி நல்லா சாமியோட நிலையும் சாமியாடியோட நிலையையும் புரிஞ்சுக்கிற உடனே நடந்துராது. அந்த தலைமுறையை விட அடுத்த தலைமுறை விட அதுக்கடுத்த தலைமுறை கூட அந்த அளவு கால அவகாசம் நீடிக்கும். ஏன்? காலம் கலிகாலங்க, காலம் கலிகாலம். உண்மையா யார் இருக்கா, பொய்யா யார் இருக்கா, போலியா யார் இருக்கா, யார் ஆசைப்படலை, யார் ஆசைப்படுறா, யாரு பேராசைப்படுறா அப்படின்னு எதுவுமே தெரியாம எல்லாத்தையும் காதுல ஒன்ன கேட்டு மனசுல ஒன்ன நினைக்கிறதபடி அப்படியே இருக்கிற தெய்வ சக்தி வாய்ந்த மக்களை காயப்படுத்துற கலிகாலங்க இந்த கலிகாலம். சரி, இது இல்லாம வேற என்ன உடம்புல சாமி இறங்குச்சுன்னா வேற என்ன அப்படின்னா, ஆசாபாசங்கள் எல்லா சாமியாடிகளுக்கும் இருக்கும். அந்த தெய்வம் உடலுக்குள்ள இருக்கிறனால அது மனுஷனுக்கு இருக்கிற ஆசாபாசம் அல்ல, அந்த தெய்வம் உடலில் இருக்கிறதுனால அந்த சாமியாடிக்கு ஒரு சில ஆசாபாசங்கள் இருக்கும். எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கணும், எல்லாரையும் நம்ம சாமி பரிபூரணமா ஆசீர்வாதம் பண்ணணும், அருள் வாக்கு கொடுக்கணும், எல்லா மக்களையும் வீடு தேடி அன்பால அரவணைக்கணும், கொண்டு செலுத்தணுங்கிற அந்த ஆசாபாசங்கள் இருக்குல்ல, உடனே நிறைவேறாது.
ஏன் எதுக்கு அப்படின்னா, நான் வளைஞ்சு கொடுக்காம நேரா உண்மையா இருந்தேன் அப்படின்னா அமிர்தத்தை நான் போய் அது போன்ற மக்களுக்கு கொடுத்தா இது அமிர்தம் இல்ல, இது விஷம் என்று சொல்லுற காலம் நாம வாழுற காலம். அதனால மனசுல கோட்டை கட்டுங்க. மனசுல உங்க தெய்வத்துக்கு தேவையானத உங்க மனதளவுல செய்யறத மனசால நினைச்சு கோட்டை கட்டி அதுல நீங்க மகிழுங்க. உண்மையான வாழ்க்கையில அது நடக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆசாவாசங்கள் அதுக்கு ரொம்ப காலம் ஆகும். ஆனா நடக்கும். எங்க நடக்கும்? யாரு தெய்வங்களை மதிக்கிறா? மனுஷனை மனுஷன் யாரு மதிக்கிறா? யாரு எதுக்குமே பேராசைப்படாம யாரு நிக்கிறாங்க அப்படின்னு இருக்கிற புரிஞ்சுக்கிற பெருமக்கள்கிட்ட எல்லாம் நல்லபடியா நடக்கும். எந்த சாமியாடிக்கு மனக்கவலை இருக்காது, கண்ணீர் இருக்காது, வேதனை இருக்காது. சந்தோஷமா மகிழ்ச்சியா அழகா அவ்வளோ அழகா அந்த சாமி பேசும், அவ்வளோ அழகா கட்டி அணைக்கி முத்தம் கொடுக்கும். வீட்டில் சம்மணங்கால் போட்டு உக்காந்து நல்லா சகலமா பேசும் அந்த மக்கள்கிட்ட. ஆனா எந்த மக்களை பொறுத்து தான் அது அமையப்பெறுது. சரிங்க, உடல்ல சாமி இறங்குது. வேற என்ன அப்படின்னா, அதாவது சாமி வந்தாலும் சாமிக்கு உள்ள ஒரு பேரன்பு இருக்கும். ஆத்தா மக அண்ணன் தம்பி அக்கா தங்க அப்படின்னு அந்த பேரன்பு, தெய்வத்துக்கு உள்ள இருக்கிற அந்த அன்பு, அந்த நெருக்கம் இருக்குல்ல, அந்த சாமி யார் மேல வருது? அண்ணன் தம்பி மேல வருது, பங்காளிகளை மேல வருது, அந்த பெண் மக்கள் மேல வருது அப்படின்னா அந்த சாமி போல அந்த மக்கள் இருக்க மாட்டாங்க. இப்ப என் சாமி அண்ணன் தம்பி சாமி, அக்கா தங்கச்சி சாமி, ஆத்தா மயன் சாமி, தெய்வத்தோட நல்லா பேரன்பு கொண்டு அழகா அண்ணனையும் தம்பியையும் அக்காளையும் தங்கையும் ஆத்தாளையும் மகனையும் மகளையும் விட்டு பிரியாம இருக்கான். ஆனா அந்த சாமி மனுஷன் மேல வேற வேற உடல்ல வந்து நின்னுச்சு அப்படின்னா அந்த அன்பு, அந்த சாமி கிட்ட இருக்கிற அன்பு அந்த மக்களுக்குள்ள இருக்காது, அந்த சாமியாடிகளுக்குள்ள இருக்காது. ஏன் எதுக்கு அப்படின்னா அதுலதான் வித்தியாசப்படுறோம். மனுஷன் வேறு, தெய்வம் வேறு, மனுஷன் உறவு வேறு, தெய்வ உறவு வேறு. சரிங்க, இது இல்லாம ஆசைப்படுறோம், நான் ஆசைப்படுறேன் என் மேல சாமி வரல, சாமி வருதுன்னு ஆசைப்படுறேன், சாமிக்கு அப்படி யாரும் உழைக்காத அளவு நான் உழைக்கிறேன், திருப்பணி செய்கிறேன், ஆனா சாமி என் மேல வரல. சாமி வராதனால அந்த சாமியே எனக்கு எதுக்கு அப்படின்னு சாமியை விட்டு விலகி ஒதுங்கி ஓரமா நிக்கிறது மட்டுமல்லாம அந்த தெய்வத்துக்கு உண்டான வளர்ச்சி பாதையில முட்டுக்கட்டை போடுற குணம் பொருந்திய மக்களும் நமக்குள்ள உலாவிக்கிட்டு தாங்க இருக்காங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க. அந்த சாமியாடி பெருமக்களுக்கு உதவியா நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு காலம் வரும்போது யாருமே இல்லாம அவங்க தனியா நிற்பாங்க. ஏனப்பா இப்படி இருந்தீங்க, இப்ப என்னப்பா ஆச்சு, எல்லாம் இப்படி மாறிட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளேயே தேடுவாங்க. அப்ப அது காரணம் என்னவா இருக்கும் தெரியுமா? இவ்வளவு காலமா எதிர்பார்ப்புகளோட தான் நீ இந்த அளவு நெருக்கமா என் கூட இருந்தியா, உன்னுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைங்கிறதுக்காக விட்டு விலகி இவ்வளவு தடையா முட்டுக்கட்டையா நீ நிக்கிறையா அப்படிங்கிறது புரிய வரும். சரிங்க, உடம்புல சாமி இறங்குது. உடம்புல சாமி இறங்குச்சு அப்படின்னா ஒருத்தவங்களை கடிஞ்சு பேசிட்டோம், அவங்க மனசை காயப்படுத்திட்டோம், அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி நாம நடந்துக்காம செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த உடம்புல இருக்கிற சாமி அப்படியே உள்ளுக்குள்ள வேதனைப்படுங்க. ஒரு கோபத்துல நம்ம இப்படி பேசிட்டோமே, நம்ம கோபத்துல இப்படி ஒரு மரியாதை இல்லாம வார்த்தையை விட்டுட்டோமே, என்னதான் இருந்தாலும் நாம பணிஞ்சு போயிருக்கணுமோ அப்படின்னு உடம்புல இருக்கிற சாமி, சாமி இல்லாம வெறும் உடல் மனவேதனைப்படும். சாமியா நின்று தவறு இழைச்சவங்களுக்காக, தவறு செய்தவர்களுக்கு கூட அவர்களுக்கு நாம இப்படி ஒரு நிலையை நாம கொடுத்திருக்க கூடாதே, அவர்களும் மனுஷன் தானே, அவங்களுக்கும் ஒரு சில ஆசாபாசங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி அந்த நிலையை கண்டு நாம வெட்கி தலை குனிவோம். ஒரு சில நேரம் அந்த மன வலியை கொடுக்கும். சாமி இருக்கு, ஏதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த உடம்புல சாமி இறங்குதுன்னு வைங்களேன், சாமியோட நிலையாத்தாங்க இந்த உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரை இருக்கு. அதாங்க உண்மையான சாமி வர்றதுக்கு அறிகுறி. யாராக இருந்தாலும் செஞ்சது தவறுனா அது தவறப்பான்னு சொல்றது தாங்க அந்த சாமிக்கு மரியாதை. அந்த சாமி உடல்ல இருக்கிறத வெளிக்காட்டுறது. ஆனா அந்த உடம்புல இருக்கிற அந்த சாமிக்கு அதனால செஞ்சு புட்டு, அதனால பேசிட்டு, அதனால வளையாம நின்றுட்டு தவறான நிகழ்வுகளை தடுத்தாலும் அந்த தவறான செய்தவர்கள் அந்த மனநிலையை அறிஞ்சு கஷ்டப்படுறோம் பாருங்க. அந்த சாமி உள்ள கஷ்டப்படுது, வெளியே கஷ்டப்படுறான் பாரு, அவன் தான் உயரிய மனிதன், அவன் தான் உயரிய சாமியாடி. சரிங்க, சாமி உடல்ல இறங்குது, வேற என்ன நடக்கும்? என் சாமி உடல்ல இறங்குது அப்படின்னா சாமியாடியா நான் நிறைய பேரை நம்பி இருப்பேங்க. இந்த என் மக்க, என் பங்காளி, என் அண்ணன் தம்பி, என் எல்லை, இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு நல்லா சந்தோஷமா இருந்தாலும் ஒரு காலம் வரும்போது இவங்க எல்லாருமே யாரை நம்ம பெருசா நினைச்சோமோ, யாரு பெருசா இவங்க காலத்துக்கு நம்ம கூட நிற்பாங்களோ அவங்களே இந்த நிலைய நமக்கு இப்படி கொடுத்துட்டாங்களேன்னு அவங்கள பிரிஞ்சு வாடி வதங்குற அந்த மனநிலையும் வரும். அதையும் சகிச்சுக்கிறணும். சரிங்க, சாமி உடம்புல இறங்குது, வேற என்ன நடக்கும்? ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு கணம் நம்ம வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கையை பத்தி நம்ம யோசிக்கிறோமோ இல்லையோ, நம்ம மேல வந்த சாமிய, நம்ம வணங்குற சாமிய பத்தின சிந்தனை நம்ம உடலுக்குள்ள ரத்தம் ஓடுற மாதிரி அந்த சிந்தனை உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். விட்டு விலகவும் முடியாது, அதிகமா நெருங்கவும் முடியாது. அந்த மனநிலை அப்படியே ஒரு மகிழ்ச்சியும் இல்லாம, ரொம்ப ஒரு குறைபாடோட கவலையாகவும் இல்லாம அப்படியே அந்த பதட்டத்திலேயே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உடம்புல இருக்கிற சாமிங்க, உடம்புல இருக்க சாமி. சாமியாடிகள் சாதாரணமான ஆட்கள் அல்ல. சாமியாடிகளுக்கு இருக்கிற அதிகாரங்கள் அவர்களை உறங்க விடாது. தவறு யாரு செஞ்சாலும், பெத்த தாயே செஞ்சாலும் தவறுன்னு சொல்லும். அதே சமயம் எதுக்கும் அனுமதிக்காது. இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்லி வரேன் தெரியுமா? எவ்வளவோ சாமியாடி வரும் மக்கள் உங்க உடம்புல சாமி இறங்க, நான் சொன்னதுல ஏதாவது ஒரு இடத்துலயாவது நீங்க உங்க மனசு கஷ்டப்படும், வேதனைப்படும். அது எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். சரி, இதுல இருந்து வேதனைப்படாம கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சகிச்சு போகணும், வளைஞ்சு போகணும் அப்படின்னா அதான் முடியலையேங்க, அதான் முடியலையே. அப்ப காலத்துக்கு இது போன்ற கஷ்டங்கள், மனவலிகள், கண்ணீர், வேதனை நம்ம கிட்ட தொடர்ந்துகிட்டே இருக்கும். பழக்கிக்கிறணும். சரிங்க, உடம்புல சாமி இறங்குது, வேற என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு காலம் வரும்போது நீ சாமி இல்லப்பா பேயின்னு சொல்ற காலம் கூட வரும். நீ என்ன மக்களுக்கு நல்லதா செய்யற, நீ செய்வனை செய்யறப்பா, நீ ஏவல் செய்யற, நீ எதுக்குப்பா அப்ப அந்த அந்த காரியத்துல நீ தலைப்பட்ட அப்படிங்கிற மாதிரி சொற்கள் இருக்குல்ல, அப்படியே அதை தீப்பந்தா நம்ம மேல எரிவாங்க. அப்ப மனசு கொதிக்கும். அது கூட பரவாயில்லைங்க. ஒரு காலகட்டம் வரும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, உண்மையான மக்க காயப்படும் போது அந்த காயத்திலையும் இன்னொருத்தவங்க முள்ளு வச்சு ஊசியை வச்சு குத்துற மாதிரி ஒரு சில பேர் குத்துவாங்க. அந்த நிலையை கேட்கும்போது பார்க்கும்போது ரத்த கண்ணீர் வரும். அதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, வாழ்க்கையில யதார்த்தமான வாழ்க்கையில, சாமியாடி வாழ்க்கையில நான் சொன்னதுல எல்லாமே நடக்கலாம்னாலும் ஒரு சிலது நடக்குங்க.
சரி, அப்புறம் என்னங்க உடம்புல இருக்கிற சாமி அப்புறம் என்னதாங்க செய்யுது? சாமினா எல்லாத்தையும் சரி பண்ணணும் இல்லைங்க, ஒரு கணத்துல சரி பண்ணணும் இல்லைங்க. அப்புறம் எதுக்குங்க சாமி? அப்புறம் ஏங்க குலசாமி? அதான் குலசாமி. ஏன் எதுக்கு அப்படின்னா, தப்பு செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் எல்லாத்தையும் சகிச்சு அந்த சாமி நிக்குது பாருங்க. அந்த சாமி சகிச்சு நிக்கிறதுனாலதான் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இவ்வளவு மனவலி வர காரணம். ஏன் அப்ப சாமியாடியை பத்தி அந்த சாமி கவலைப்படாதா? அப்ப அந்த சாமி வர்ற அந்த தேகம் இவ்வளவு மனவலி கஷ்டப்பட்டாலும் அதை ஏத்துக்குமா அப்படின்னா ஏத்துக்கும். ஏன் அப்படின்னா அந்த சாமியாடிகளுக்குள்ள அந்த சாமி ரத்தமும் சதையும் உடலும் உணர்வுமா கலந்து நிக்குது. எனக்கு எதுவுமே கிடைக்கல, என் பிள்ளைக்கு கிடைக்குது, என் பிள்ளைக்கு கிடைச்சா பரவாயில்லப்பா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்ற அந்த அப்பன் குணம், அதான் அந்த சாமியாடி தேகம். எனக்கு எவ்வளவு வேணாலும் பரவாயில்ல, என்னுடைய உடல் உறுப்பை கூட என் பிள்ளைக்கு நான் தானமா கொடுத்து நான் ஊனமா கூட நான் இருப்பேன், என்னை நான் வருத்திக்கிருவேன்னு சொல்ற அந்த குணம்தான் சாமியாடி குணம். சாமியாடிகளை அந்த அளவு தன்னுடைய உடலாக உயிராக நினைக்கும். அதனால யாரு என்ன செஞ்சாலும் அந்த சாமியாடிகளுக்கு உடனுக்குடனே அந்த சாமியாடியை திருப்திப்படுத்திடாது. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டுமே. சாமி உடம்புல இறங்குது, இன்னும் என்னென்னலாம் நடக்கும், எவ்வளவு காலத்துக்கு தான் நடக்கும், இந்த வலிகள் இந்த வேதனைகள்லாம் எவ்வளவு காலம்தான் தொடரும், இதுக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்படி நீங்க கேட்கலாம். ஒரு காலம் வரும், எப்ப தெரியுமா? அந்த எல்லையில அண்ணனும் தம்பியும் ஆத்தாலும் மகளும் அக்காலும் தங்கையுமா இருக்கிற எல்லா சாமிகளும் பரிபூரணமா அந்த எல்லையில் இருக்க குலமக்க கிட்ட வரும்போது வந்து அண்ணன் தம்பி எல்லாம் எத்தனை சாமி ஆடி வருதோ பாடி வருதோ எல்லா சாமியும் எல்லா மக்ககிட்டையும் வந்து ஆடி நிறக்க நிறக்க அந்த தேகத்தை தொட்டு நிற்கும் போது அப்ப நமக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு பலம், எங்கேயும் கிடைக்காத பலம். என்னைய தொட்டா என் தம்பி சாமியாடி என் தம்பி வருவான், என்னைய தொட்டா எங்க ஆத்தா சாமியாடி ஆத்தா வருவான், என்னைய தொட்டா என்னுடைய எப்படி எங்க அக்கா என் தங்க சாமியாடியா இருக்கிற தேகம் அதை உணரும் பதறும். நீ எப்படி என் அண்ணனை சொல்லலாம், என் அண்ணன் செஞ்சது சரி, என் அண்ணனுக்கு நான் கூட நிற்பேன் அப்படின்னு அந்த சாமியாடி வரும் மக்கள் நிற்பாங்க. எல்லையில 21 தெய்வம் இருக்கு, 5 தெய்வம் இருக்கு, 7 தெய்வம் இருக்குன்னா எல்லா தெய்வமும் எல்லா பக்க மேலையும் பரிபூரணமா வந்து நிக்கிற காலம் வரும்போது இது போன்ற மனவலிகள் எதுவுமே இருக்காது. ஏன் எதுக்கு அப்படின்னா, என்னைய தொட்டா என் சாமியாடி எங்க அண்ணன் தம்பி ஆத்தா எல்லா சாமியாடி வரும். எங்க அண்ணன் செஞ்சது சரி, என் தம்பி செஞ்சது சரி, எங்க அக்கா எங்க தங்கச்சி செஞ்சது சரின்னு அந்த சாமியாடிகள் சாமி மாதிரி வந்து கை கொடுப்பாங்க.
அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு, உடல்ல சாமி இறங்குற பெருமக்களுக்கு சொல்றேன், இதெல்லாம் நடக்கும், இது எல்லாமே நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். ஆனா இதுல இருந்து நீங்க இதை எப்படி நீங்க பாதுகாக்க முடியும், உங்களை பாதுகாக்க முடியும், உங்க குடும்பத்தை பாதுகாக்க முடியும், உறவுகள்ல விரிசல் விழுகாம தெய்வத்தை எப்படி கொண்டு அணைக்க முடியும் அப்படின்னா, உங்க சாமி இருக்கிற எல்லா சாமியும் எப்போது ஓங்கி பேசுதோ, எல்லா சாமியும் பரிபூரணமா உங்க மக்க மேல வந்து நிக்குதோ, அந்த காலகட்டம் வரும்போதுதான் இந்த நிலை சரியாகும். ஒரு எல்லையில ஒரு சாமி வருது, ரெண்டு சாமி வருது, மூணு சாமி வருதுன்னா அந்த சாமியாடி அந்த எல்லையில இருக்க எல்லா தெய்வங்கள் வர்ற வரைக்கும் இது போன்ற மன கஷ்டங்களையும் உடல் கஷ்டங்களையும் ரத்த கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைகளும் உருவாகி இருந்துகிட்டே இருக்கும். எப்போது எல்லா தெய்வங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா வந்து நிக்குதோ அப்போது எந்த சாமியாடிக்கும் எந்த மனநிலையும் அந்த இடத்துல பாதிக்கப்படாது. வா கையா காலா இதயமா உள்ளமா உடலா தோளா அப்படி நிக்க, அப்படி நிப்பாங்க. யார்? உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க உறவுகள், உங்க அங்காளிகள், உங்க பங்காளிகள் அப்படி நிப்பாங்க. அதான் பலம். அதுக்கு என்ன பண்ணணும்? நாம வணங்குற குலசாமியோட அந்த எல்லையில இருக்கிற தெய்வங்களை ஊக்கப்படுத்தணும், சக்தி கொடுக்கணும். வராத தெய்வத்தையும் வர வைக்கணும். உறங்குற சாமியை தட்டி எழுப்பணும். மண்ணுல புதஞ்ச சாமிய பூமியிலிருந்து தோண்டி வெளியே எடுக்கணும். கட்டுல இருக்கிற தெய்வத்தை கட்ட உடைக்கணும். வசமா இருந்தா அந்த வசத்தை மாத்தி திருப்பி அந்த எல்லைக்கு அழைக்கணும். எங்க இருந்தாலும் எல்லா சாமியும் அந்த எல்லைக்கு வர வைக்க உண்டான முயற்சி அந்த சாமியாடி பெருமக்கள் எடுக்கணும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நஷ்டம், லாபம் எது நடந்தாலும் பரவாயில்ல, ஏன் எப்படி என் மேல சாமி நிக்குதோ அதே மாதிரி எல்லா சாமியும் என் மக்க மேல வரணும்டா அப்படின்னு ஊக்கமா நிக்கிறாங்கல்ல அந்த சாமியாடி பெருமக்கள். அவர்களுக்கு ஒரு காலம் வரும்போது உங்களுடைய சுமையை எல்லாத்தையும் உங்க மக்க யார் உங்களை ஏசுனாங்களோ, தூற்றுனாங்களோ, சொற்களை கற்களா தீ நெருப்புகளா எரிஞ்சாங்களோ அவர்கள் மேல உண்மையான சாமி வந்து பரிபூரணமா நிற்கும் போது அவர்களே வந்து எல்லாத்தையும் வாரி இறைச்ச அள்ளி உங்களை அழகா அந்த அழகான ஒரு மனநிலையை கொடுத்துருவாங்க, அந்த சாமிக்கு கொடுத்துருவாங்க. பார்த்தா அந்த சாமி மகிழ்ச்சியா நிற்கும். அது வரைக்கும் அந்த சாமிக்கு ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அதனால சொல்றேன், சாமி உடம்புல வருதா தெய்வத்தை ஊக்கப்படுத்த உண்டான முயற்சியை, மக்களை ஒன்று சேர்க்க உண்டான முயற்சியை, ஒவ்வொரு தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிகள் பக்குவப்படுற முயற்சியை நாளும் கடைப்பிடிங்க, நாளும் அதை இடைவிடாம அதை சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. அப்பதான் இருக்கிற சாமி ஓங்கி பேசும். சாமியாடிகள் மன மகிழ்வோடு நாவுல பரிபூரணமா எல்லா வர்ற மக்களுக்கு வராத மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்ய அந்த சாமி உடல்ல 100க்கு 100% மகிழ்ச்சியோடு நின்று மக்களை பார்க்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.